Hi friends, welcome to Appa's Kitchen. இன்னைக்கு நம்ம ரெண்டு பொருளை வச்சு சூப்பரான ஒரு பாயசம் ரெடி பண்ணலாம். அதுக்கு நான் வந்து நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நைலான் ஜவ்வரிசியை இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோம்னாக்கா நல்லா ஊறி போயிடும். அது கூடவே சேமியா எடுத்திருக்கேன். சேமியா பார்த்தீங்கன்னா இது வந்து பொடி சேமியா, பெரிய சேமியாலாம் கிடையாது. திக்கா உள்ள சேமியாவை விட இந்த மாதிரி பொடி சேமியா ரொம்ப டேஸ்டாக இருக்கும் பாயசத்துக்கு. அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடு வந்துருச்சு. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சிருக்கிற ஜவ்வரிசியை அதில் சேர்த்துடலாம். ஜவ்வரிசி லேட்டாகும் வேகிறதுக்கு, அதே சேமியா வந்து சீக்கிரம் வெந்துடும். அதால தான் ஜவ்வரிசியை வந்து இந்த மாதிரி பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து ஜவ்வரிசி வந்து முக்கால் வேக்காடு வேகட்டும். ஜவ்வரிசி வெந்துகிட்டு இருக்க ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க சேமியாவை சேர்த்துக்கலாம். கால் கப் ஜவ்வரிசிக்கு அரை கப் சேமியா கரெக்டாக இருக்கும். இது வறுக்காத சேமியா தான். இன்னும் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன் சேமியா வேகிறதுக்கு. நம்ம பொடி சேமியா எடுத்திருக்கிறதால சீக்கிரமாக வெந்துடும். நம்மளோட பாயசமும் டேஸ்டாக இருக்கும். பாயசம் நல்லா வாசனையாக இருக்கணுங்கிறதுக்காக நான் ரெண்டு ஏலக்காவை தட்டி சேர்க்க போகிறேன். ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா வெந்துருச்சு. ஜவ்வரிசி வெந்ததுக்கான அடையாளம் பாருங்க, கண்ணாடி பதத்தில் இருக்குது ஜவ்வரிசி. இதுதான் கரெக்டான பதம். ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு ஜவ்வரிசியும் சேமியா வேக விட்டோம்னாக்கா குழஞ்சிரும். இந்த ஸ்டேஜில் முக்கால் கப் அளவுக்கு நான் சீனி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்ச போட்டுக்கோங்க. சீனி கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் பாலுக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணுறேன். கண்டென்ஸ் மில்க்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். சப்போஸ் உங்ககிட்ட கண்டென்ஸ் மில்க் இல்லைனாக்கா நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்க்குறாந்தா கால் கப் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வரவும் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கொதி வர்றது இந்த பார்த்தீங்கன்னா சைடில் பபிள்ஸ் வரும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறமா கொதிக்க விட வேணாம். இப்போ நம்மளோட பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம நட்ஸ் தூவிக்கலாம். நான் கொஞ்சமாக பாதாமை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பாதாமுக்கு பதிலாக முந்திரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சர்விங் பவுலில் மாற்றிடலாம். இப்போ நம்மளோட பாயசம் ரெடி ஆயிடுச்சு. பாயசத்தை ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சர்வ் பண்ணுங்க. இந்த ஹாட்டான சம்மருக்கு சில்லுன்னு பாயசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.